அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வெளியில சரியான குளிர் இன்றைக்கு. நாங்கள் இன்றைக்கு விடிய காலம் ஒரு 9:30 இப்போ நேரம். நான் உளுந்து ஊற போட்டிருக்கேன், வடை சுட போகிறேன். நல்லா கழுவி போட்டு 3 மணித்தியாலம் ஊற வச்சிருக்கிறேன். இதை இப்போ அரைச்சி போட்டு வடை சுட போகிறேன். இது நான் லண்டனுக்கு முதல் முதல் லண்டனுக்கு வரைக்கும் வாங்கி கொண்டு வந்தேன் நான் இந்த மிக்சி. அது இப்பயும் இருக்குது. இந்த பிரீத்தி மிக்சி வாங்குங்க, சூப்பர் நல்லது. கனகாலமாக பாவிக்குது. ஒரு கருத்தே போச்சு. வெள்ளை மிக்சி பாருங்க, மஞ்சள் கலரில் வந்தது. வடைக்கு கணக்க தண்ணி விடக்கூடாது, அப்போ கொஞ்சம் அடிச்சு எடுப்பேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பட்டை அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இதுக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெங்காயத்துலையும் பச்சை மிளகாயிலையும் கொஞ்சம் போட்டு அடிக்க போகிறேன். இப்போ பச்சை மிளகாயும் வெட்டினபடி போட்டிருக்கிறேன் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து. இதையும் சேர்த்து அடிப்போம். அப்போ நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்றா கொடுக்கும். இப்போ பாருங்க எப்படி அடித்து வச்சுக்கிறேன்ட்டு பாருங்க. எப்படி அடிச்சிடுங்க. எவ்வளோத்துக்கு அடித்து குழைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா வரும் வடை. இதாக வருந்தா இப்படி இருக்கணும். கணக்க தண்ணி விட்டால் வடை மாதிரி வராது. தேவையான அளவு உப்பு. நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. நான் கொஞ்சமாக தான் பச்சை மிளகா போடுறேன். ஏன்னாண்டா உரைப்பு பெருசாக பிடிக்காது எங்கட வீட்டில் உள்ள ஆட்களுக்கு. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சமாக. ஓகே, இப்போ இதை திருப்பி எல்லாம் குழச்சி எடுப்போம் இதோட சேர்த்து. எங்களோட விட்ட இன்னும் ஃப்ரிட்ஜ் வேற இல்லை மக்களே. ஆர்டர் கொடுத்து சாப்பாடுகள் எல்லாம் உடனே உடனே தான் செய்து சாப்பிடணும். இங்கே பால்கள் எல்லாம் பழுதா போகுது, மரக்கறிகள் எல்லாம் பழுதா போகுது. என்ன செய்கிறேன்னு தெரியல. ஃப்ரிட்ஜ் இருந்தால் நான் அரைவாசி வடையை இப்போ சுட்டுட்டு அரைவாசி வடையை வடைக்கு நாளைக்கு வச்சிருப்பேன். இப்போ இதை இப்படியே மூடி வைக்க போகிறேன். இப்படியே மூடி கொஞ்ச நேரம் சட்டியை சூடாக்குவோம். எனக்கு சுத்தமாக இந்த கரண்ட் அடுப்பு பிடிக்கல. எப்படி சமைக்கிறாங்களோ தெரியாது, நான் பழக்கமே இல்லை எனக்கு இந்த கரண்ட் அடுப்பு இதில் சமைச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா போட்டோடனே ஹீட் வந்துடுது. எனக்கு என்னமோ ஏதோ லேட்டாக சமைக்கிற லேட்டாகிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று. எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிக்க வைப்போம். எண்ணெய் நல்லா கொதிச்சோடனே நல்லா குறைச்சி விட்டுறணும், இல்லைன்னா வடை அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சு. ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கணும் பக்கத்தில், அப்போ தான் கையில் ஒட்டா.
இப்போ மெதுவாக மெல்லிய நெருப்பில் வச்சிருக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு பார்க்க விளங்கும். இல்லாட்டி டக்கண்டு கறியிடுவேன். மக்களே, சூப்பரான வடை ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இந்த வடையை சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்காண்டு. சத்தியமாக நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். ஒரு நாளும் உளுந்து அரைச்சி வடைக்கு அரிசி மாவோ வேறு ஏதோ ஒன்றும் சேர்க்காதீங்க, சேர்த்தா நல்லா இருக்காது. மாவை நல்லா அரைச்சி போட்டு கையால் போட்டு நல்லா அடித்து குழையுங்க. கையா நல்லா அடித்து குழைச்சா கையால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா அடித்து குழைச்சிங்கன்னா ஒரு சூப்பரான பொங்கி வரும். செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அது வரைக்கும் வடை சாப்பிட்டு இந்த பிளேண்டியையும் குடிக்கிறேன். பாய்.